இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. ஓட்டுக்காக பணம் கொடுப்பதற்காக பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் கையில் பணத்தோடு போய் எதிர்க்கட்சிகளால் ஹோட்டலில் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் என்பது அதை கையில வச்சுக்கிட்டு வீடு வீடா தெரு தெருவா நாளைக்கு தேர்தல், இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் எவ்வளவு பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு ஒரு டைரியோட பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளரை ஒரு ஹோட்டல்ல வைத்து எதிர்க்கட்சிகள் மகாராஷ்டிராவில் கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். அவரை காப்பாற்றுவதற்கு போலீஸ் வந்து அவரை மீட்க வேண்டியதாக மாறி இருக்கிறது. அவரிடமிருந்து எந்த அளவுக்கு பணம் கைப்பற்றப்பட்டது? ஏற்கனவே பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் அவங்களுடைய ஹெலிகாப்டர்ல வச்சு சுமார் எழுபத்தஞ்சு கோடி நூறு கோடி வரைக்கும் ஒவ்வொரு முறையும் எடுத்துட்டு போனாங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை அந்த ரீதியில எதிர்கட்சிகள், குறிப்பாக சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத் போன்றவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல நாளை தேர்தல் அப்படிங்கிற பட்சத்துல மகாராஷ்டிராவில் கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சி என்பது அவர்களுக்கு என்னவாக மாறப்போகிறது என்கிற அச்சம் இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வந்திருக்கிறது அப்படின்னு மகாராஷ்டிராவில் இருந்து பல ரிப்போர்ட்ஸ் வருகிறது. என்ன நடந்தது, எப்படி பிடிக்கப்பட்டார் பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் Vinod Tawde, அவரை பிடிப்பதற்கு என்ன மாதிரியான ஆபரேஷனை எதிர்கட்சிகள் செய்தார்கள் என்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜக அது இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, தொடர்ந்து மூணாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே பெருமையாக சொல்லுவாங்க, நாங்கள் பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கோம் அப்படின்லாம் கூடுதலாக அவங்க பெருமையாக சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் உண்மைன்னா, இப்போ பாஜகவினுடைய அதாவது விரார் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த விரார் பகுதிங்கிறது மகாராஷ்டிரால ஒரு ரீஜியன். அந்த ரீஜியன்ல டோர் டு டோர் நீ எந்தெந்த வார்டு வாரியாக எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு ஒரு ஐந்து கோடி ரூபாய் பணத்தோட ஒரு ஹோட்டலில் போய் Vinod Tawde அப்படிங்கிற பாஜகவினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் போயிருக்கார். அவர் அங்கே எதுக்கு போறார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பிவிஏ அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, பகுஜன் விகாஸ் அகாதி, அதனுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒருவரை பிடிச்சி அவர் மூலியமா பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நீங்க பார்க்கணும், day before Maharashtra voting B J P Vinod Tawde accused of distributing cash அப்படிங்கிற ஒரு செய்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருக்கு. அதே இந்தியா டுடேல பார்க்கும்போது Maharashtra B J P leader accused of distributing cash poll body files case அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. விவாண்டா ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கு பால்கர் அப்படிங்கிற பகுதியில். ராஜன் நாயக் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைய ஒரு எம்எல்ஏவும் அதே போல இவர் வினோத் தாவடேவும் அங்கே போயிருக்காங்க. அது என்ன அப்படின்னா மொத்தமாக பிளான் இதுதான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் அந்த ஏரியாவில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு உத எதுக்கு சொல்லணும்னா பாமக மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த பிவிஏங்கிற கட்சி பாமக ஒரு ரீஜியனில் இருக்காங்கல்ல, விழுப்புரம், கடலூர், இப்படி அவங்க ஒரு ரீஜியனுக்குள்ள ஒரு நெக்ஸ்ட் நீங்கள் சேலம் வரைக்கும் கூட கொண்டு போகலாம், சின்ன சேலம் வரைக்கும் இப்படி ஒரு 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 ஜோன் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு அதிமுக கூட்டணி இல்லை பாஜக கூட்டணியில் அவங்க இருக்காங்கன்னா பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா அந்த ரீஜனில் பாமக கொடுத்தா கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இப்படி பிவிஏவை அவங்க ஆக்சுவலாக இப்போ அவங்களுக்கு மூணு எம்எல்ஏ அதை இருக்காங்க. அந்த மூணு எம்எல்ஏ தான் அவங்களுக்கான கரண்ட்ல இரநூத்தி எண்பத்தெட்டு பேரில் அதில் ஒருத்தரை பிடிச்சி தான் அவர்கிட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட சொல்லுங்க, எங்கள் கூட்டணிக்கு அங்கே என்டிஏ இருக்கு இல்லையா, மகா யுத்தி, ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர ஃபட்னாவிஸ், அஜித் பவார், எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு பணம் கொடுக்க இவர் பேரம் பேசியிருக்காரு. நீங்கள் பணத்தோட வந்துருங்கன்னா தான் அஞ்சு கோடி ரூபாய் கொண்டு வரேன், இந்தந்த ஏரியாக்கெல்லாம் கொடுக்கணும்னு டைரி ஒன்று ரெடி பண்ணி, ஆக்சுவலாக இந்த டைரியில் எழுதியிருக்க ஃபோட்டோஸை நம்ம காட்டுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் யார் யாருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகங்கிற அத்தனை விவரங்களும் எழுதப்பட்டிருக்கு. அந்த ஏழு டைரியினுடைய விஷயங்கள்ல ஒரு பக்கம் காட்டுறாங்க. இப்போ இவர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு வர சொல்லிட்டார். அவர் வர சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த விஷயத்த ப்ரெஸ்ஸுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதே போல் கட்சியினுடைய தொண்டர்களை தயாராக வச்சுட்டாங்க. ஏன்னா கையுங்களவுமா போய் சரவுண்ட் பண்ணி போய் பேச்சுவார்த்தை நடத்த மாதிரி நடத்திட்டு இந்த பையில தான் பணம் இருக்குது, அஞ்சு கோடி ரூபாய் இருக்குன்னு அவர் சொல்லி அந்த டைரி எடுக்கிறாரு. என்னென்ன வார்டு நம்பர், வார்டு நம்பர்லாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வார்டு, முந்நூற்றி அறுபத்தி மூணாவது வார்டு, முந்நூற்றி எழுபது வரைக்கும் இவர்கிட்ட, அதாவது பத்து பத்து வார்டாக பிரித்து ஒவ்வொருத்தர்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து வீட்டுக்கு இவ்வளோ, ஓட்டுக்கு இவ்வளோ இப்படின்னு பிரித்து அவர் கொடுத்ததுக்கு பதினஞ்சு கோடி வரைக்கும் அதில் கணக்கே வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த டைரியில மட்டும் பதினஞ்சு கோடி கணக்கு இருக்கு. இவர் இப்போ கையில பிடிச்சது ஒரு இருபது கோடினா இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள் இந்த ஒரு நபர் மட்டுமே இருபது கோடி ரூபாயை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார், இல்லை அதுக்கான கணக்கு வழக்குகளோட சிக்கியிருக்கிறாருன்னா இந்த மாதிரி பாஜக மாநிலம் முழுக்க எத்தனை பேர் இறக்கி விட்டுருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இவரை வர சொல்லிட்டாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த கட்சியினுடைய அவருடைய தொண்டர்கள் பிவிஏ வச்சிருந்தாங்க, இப்போ டக்குன்னு ஒரு சுற்றி வளைச்சிட்டாங்க. வளைச்சு கேமராவெல்லாம் ஆன் பண்ண சொல்லிட்டு, பாருங்க இவர் பணத்தோட பிடிச்சிருக்கோம், கையில இந்த டைரி இருக்கு, இதுல இவ்வளவு காசு வச்சிருக்காங்க, பிரிச்சு நாங்க காட்டுறோம் அப்படின்னுட்டு சொன்னதும் அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. இந்த வீடியோ அப்படியே ப்ரெஸ் கவர் பண்ணிட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டாங்க. அவர் அங்கிருந்து தப்பி அதே ஹோட்டல்ல ரூம் போட்டிருந்தாரு. அவர் தப்பி நான் ஃபோர்த் ஃப்ளோர்ல அவருக்கு ரூம், அங்க போய் டக்குன்னு ரூம் உள்ள பதுங்கிட்டாரு. இவன் விரட்டிக்கிட்டே போறாங்க, அவர் போய் ரூமுக்குள்ள பதுங்கிட்டாரு. ஏன்னா ஆளுங்கட்சியா வேற இருக்காங்க, பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர்னா யோசிச்சுக்கோங்க. அவர் போய் ரூம்குள்ள டக்குன்னு பதுங்கிட்டாரு. தேர்தல் ஆணையம் வந்து இவங்க கிட்ட இருந்து போலீஸ் வேக வேகமா வந்து அவரை காப்பாற்றணும்னுட்டு வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் உள்ள வராங்க. போலீஸ் என்ன சொல்லிருச்சு, நாங்கள் அவருக்கு இதெல்லாம் சோதனை போட்டோம், கணக்கில் வராமல் ஒரு பத்து லட்ச ரூபா தான் பணம் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க. இவங்க சொல்லக்கூடியது உள்ள அவ்வளோ பணம் இருந்ததுங்க, அவர் இதுதாங்க சொன்னாரு, டிரான்ஸ்ஃபர் அவ்வளோ என் கையில் கொடுக்குறது தான் எடுத்துட்டு வந்தாரு, ஏற்கனவே ஒரு சில தவணை பணமெல்லாம் கொடுத்துருக்காருன்னு வேற சில எம்எல்ஏக்களும் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஹைலைட்டாக மாறி இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த லெவலுக்கு, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு பிஜேபி இதை வாழ்வா சாவான்னு பார்க்குதுன்னா, தேசிய தலைவர்கள் அத்தனை பேரையும் உள்ளே கொண்டு போய் இறக்கி வார்டு நம்பர் போட்டு ஆட்களுக்கு பணம் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுங்கிற அந்த அந்த நெட்வொர்க்கிங் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பலரும் குறிப்பிடுறாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு பாஜக அல்லது மோடி அவர்கள் அல்லது இந்த பக்கம் அமித்ஷா இவங்க வாழ்வா சாவாவாக இதை பார்க்கிறார்கள். இதில் மிக முக்கியமானது இது எக்ஸப்ட் பிஜேபி எல்லா கட்சிக்குமே வாழ்வா சாவா. ஏன்னா எல்லா கட்சியுமே ரெண்டு ரெண்டாக உடஞ்சிருக்கு. காங்கிரஸ் வந்து பல பேர் போனாங்க, இங்கே புதுசாக காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கல, வேற வேற கட்சிக்கு போயிட்டாங்க. பிஜேபிக்கு தான் பெரும்பாலும் போச்சு. சிவசேனா ரெண்டா உடஞ்சிருக்கு. அது உத்தவ் தாக்கரேவா ஏக்நாத் ஷிண்டேவா, யார் உண்மையான சிவசேனா அப்படிங்கிறத அவங்க சொல்லறதுக்கான போர் இது. இன்னொரு பக்கம் சரத்பவார் அஜித் பவார், யார் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கான போர் இது. அப்ப இது வாழ்வா சாவா என்பதை நிர்ண நிர்வ அதை முடிவு செய்யக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய தேர்தலாக இது இருக்கும் அப்படிங்கிற சூழல்ல தான் இந்த மேட்டர் நடக்குது. உங்களுக்கு பாருங்க, இந்த தேர்தல் வாக்கு ப இருபதாம் தேதி போடணும். இன்னைக்கு ஒரு நாள் சைலன்ஸ் பீரியட், இதுல பணம் போயிருக்கு. நைட்டு போறதுக்குள்ள, நாளை காலைல அவங்க பட்டன் அமுக்க போறதுக்குள்ள கைக்கு பணம் போயிடும்னு பிரிச்சு இந்த லெவல் வரைக்கும் வேலை செய்யறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடம் ரொம்ப கவனமா யோசிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அவர் தப்பிச்சு போயிட்டாரு, போலீஸ் அவரை காப்பாத்தி கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவர் என்ன சொல்லிட்டாரு, வீடியோ வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி பண்டில்ஸ் ஆஃப் ப அந்த பேக்கை திறந்து உள்ள இருந்து பணத்தை எடுத்து அவங்க காட்டுறாங்கிறது தான் முக்கியமானது. வாசை அப்படிங்கிற பகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்க ஹிதேந்திரா தாகூர் தான் இந்த விஷயத்தை மொத்தமாக கேரி ஓவர் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரை போட்டியிடுறாரு, அவருடைய மகன் இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. பட் இங்கே பேசும்பொழுது ரெண்டு டைரியை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. பறிமுதல்னா எதிர்த்தரப்பு பண்ணியிருக்கு. இப்போ போலீஸ் அதெல்லாம் எடுத்து எடுத்துட்டு வராங்களே தவிர பட் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஆவணங்களை போலீஸ் வாங்கிட்டு போனால் இவங்களை காப்பாற்றுறதுக்கு தாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இது நீங்கள் வேற எங்கேயாவது காட்டிடாதீங்கயா, நாங்கள் எங்கள் முதலாளியை காப்பாற்றி கூப்பிட்டு போகணும்னு போலீஸ் வந்திருக்காங்கிறது. உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் தேவேந்திர ஃபட்னாவிஸ்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அசாது இது காங்கிரஸ் இதை மிக கடுமையாக கண்டித்திருக்கிறது. பணத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணிடலான்னு கடைசி நாளில் கூட நீங்கள், அதாவது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயிச்ச பிறகு, இப்போ வாக்காளர்களை வாங்குவோம் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு தேர்தல் ஆணைய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் இதில் கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அசாதுதீன் ஒவைசி கேட்டார், இந்த ஓட் ஜிகாது ஓட்டு ஜிகாடுன்னு கத்துறீங்களே, இது என்ன இதுல வரும், இது என்ன ஜிகாது அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் உங்களுடைய தர்ம யுத்தா. ஏன்னா திரும்ப திரும்ப இது ஒரு தர்ம யுத்தம். தர்ம யுத்தம்னா நமக்கு ஓபிஎஸ் தான் ஞாபகம் வருவாரு. பட் அங்க அவங்க அவங்க ஊர்ல தர்ம யுத்தம்ங்கிறாங்க. இதுதான் உங்க தர்ம யுத்தமா, நீங்க என்ன லெவலுக்கு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. உத்தவ் தாக்கரே சொல்லும் பொழுது இதுதான் முழுக்க முழுக்க corrupt and terror spreading B J P அவங்களுடைய அலையன்ஸ் அப்படி தான் இருக்கு, அவங்கள ஒட்டுமொத்தமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி போடணும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருக்கிறார். இதுல என்ன விஷயம் வந்துச்சு அப்படின்னா, ஒரு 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 அஞ்சு நாளைக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே ஒரு பிரச்சாரத்துக்கு போனார். அவர் பிரச்சாரத்தை ஃப்ளைட்டில் போயிட்டு இறங்கினதும் அவர் அத்தனை கட்டமாக சோதனை பண்ணாங்க. அவர் ரொம்ப எரிச்சலாகி தான் போய் பிரஸ் அங்கே பிரச்சார கூட்டத்தில் பேசினாரு. என்ன செக் பண்ணீங்க கரெக்டு, மோடியையும் அமித்ஷாவையும் நீங்கள் இப்படி தான் செக் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இதே மாதிரி ஒரே மாதிரி நீங்கள் அவங்களையும் என்னையும் செக் பண்ணீங்கன்னா அது கரெக்டுன்னு ஒத்துக்கலாம். எங்கள் தலைவர்களை மட்டும் ஏன் இவ்வளவு மோசமாக நீங்கள், அதாவது போய் அங்கே பேசுறதுங்கிறத தடுக்கக்கூடிய லெவலுக்கு நீங்கள் அரை மணி நேரம் வரைக்கும்லாம் சோதனை பண்றீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக தேர்தல் ஆணையத்துக்கு சவால் விட்டு அவர் சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். இப்போ இந்த பாயிண்ட் வர்ற இடம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதனுடைய டெவலப்மெண்ட்டாக தான் சஞ்சய் ராவத் பேசும்போது சொன்னார், ஏற்கனவே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கோடி வந்துருச்சுங்க. அதாவது முதல் தவணையா அந்த சமயத்தில் எலெக்ஷன் சமயத்துக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கோடி அஜித் பவார் கட்சிக்கு இவங்களுக்கு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தவணை வந்துருச்சு. அது எப்படி வந்ததுன்னா இருபது இருபது பேக்காக பிரித்து லோக்சபா எலெக்ஷன் காலகட்டத்திலே இவங்க கொண்டு வந்தாங்க. அதனுடைய வீடியோஸையும் காட்டணும். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த பிரச்சார ஹெலிகாப்டர்ல மூட்டை மூட்டையா பணத்தை பேக்கில் வச்சு கொண்டு வந்தாங்கன்னு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சஞ்சய் ராவத் முன்வைத்தார். அப்போ இப்படியான இதுதான். அதில் வெறும் அமித்ஷாவோட இதை தேவேந்திர ஃபட்னாவிஸ், அஜித் பவார் இவங்கள நீங்கள் செக் பண்ணீங்களா? அவங்க காரை செக் பண்ணீங்களா? அதில் வெறும் துணி மட்டும்தான் இருந்ததா? இருபது இருபது பையிலே வச்சு துணியை வச்சு கொண்டு வருவாங்க அப்படின்லாம் அவர் கேட்குறாரு. இதுதான் மகாராஷ்டிரால இன்னைக்கு நிலைமையாக இருக்கிறதுன்னு சஞ்சய் ராவத் மிக கடுமையாக அப்படியே கண்டிச்சிருந்தாரு. அதே போல இன்னொன்று சொன்னாரு, ஒடிஷால பிரதமர் மோடி பிரச்சாரத்துக்கு போனாரு, அவருடைய இதை செக் பண்ணணும்னு போனதுக்காக ஒரு தேர்தல் ஆணைய அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணீங்க, இந்த லெவலுக்கு தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது, மோடியை தேர்தல் கமிஷன் கையே வைக்காதா அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. உள்துறை அமைச்சருக்கெல்லாம் இதே கிடையாதா, இதுதான் உங்க நியாயமான நீதியான தேர்தலா அப்படின்னும் மிக கடுமையான கண்டனங்களை இந்த காலகட்டத்தில் சஞ்சய் ராவத் பதிவு செய்திருந்தார். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் என்னன்னா, இவரை இப்ப சிக்க வச்சாங்க இல்லையா, அதாவது இவரை இப்ப மாட்டினார் இல்லையா, இதை மாட்டி விட்டதே பாஜகல உள்ள இருக்க ஆட்கள். அதாவது நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம் அப்படின்னா ஒரு நாலு கோடி ரூபாய் ட்ரெயின்ல மாட்டுச்சு இல்ல, மாட்டி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு விசாரணை நடக்குது இல்ல, இதே ஸ்டைல்ல அங்க இருக்கக்கூடிய பாஜக இதை போட்டு விட்டு இவரை பணம் கொண்டு வராரு, அவர்கிட்ட பேசுற மாதிரி பேசி புடிச்சு கொடுங்கன்னு தகவலை கசிய விட்டது பாஜகல உள்குத்து வேலை தான் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. ஏன்னா இந்த Vinod Tawde இவர் வந்து பாத்தீங்கன்னா one of the chief minister ஃபேஸஸாக வருவதற்கு பொட்டன்ஷியலா உள்ள கண்டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தேசிய பொதுச் செயலாளராக இருந்துகிட்டு இப்போ ஆஃபீஸ் பிஎஸ் இப்போ மாற்ற போறாங்க ஆப்வியஸா. நட்டா இருபதாம் தேதிக்கு பிறகு, இப்போ நாளைக்கு பிறகு தான் அந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். ஸோ பார்ட்டியில் அவரை மாற்றினா அவரை சிஎம் ஆக்குவதற்கு எனக்கு ஒரு லாபி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவரை மாட்டி விடணும்னு பிஜேபிக்கு உள்ள இருக்கிறவங்களே இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, நயினாரை மாட்டிய போது அண்ணாமலையே மாட்டி விட்டார் இருக்கலாம் அப்படின்னு, அந்த மாதிரி இதில் மாட்டி விட்டுருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு செய்தியும் கூட இப்போது பரவலாக மகாராஷ்டிரா வட்டத்தில் பேசப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் முழுக்க முழுக்க நிலையாக இருக்கிறது அப்படின்னு காங்கிரஸ், குறிப்பாக சுப்ரியா ஷ்ரிநேட் அவர்கள் ரொம்ப ஆவேசமான ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் சரியான முறையில் வாக்களிக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டுகோளும் எடுத்திருக்காங்க. ஸோ இப்படியாக மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் என்பது நாளைக்கு வாக்களிக்கணும்னா இன்னைக்கு முந்தின நாள் வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பணம் விளையாடுகிறது. ஏனென்றால் இந்தியாவினுடைய ரொம்ப ஃபெர்டைலான, ரொம்ப வளம் மிக்க, அதிகமான தொழில் முதலீடுகள் கொண்ட ஒரு நகரமாக, இக்கனாமிக் கேபிட்டலாக இருப்பது தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் இவங்க இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம மறக்கக்கூடாது. ஸோ ஒரு பொது ஒரு தேசிய, அதாவது நீங்கள் எங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சம்மந்தப்பட்டதாக சொல்லப்படுற பணம் கூட அது ஹவாலா மூலயமா வந்துச்சுன்னா இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய அவர், அவருக்கு சொந்தமான அந்த நிறுவனத்தில், ஹோட்டல் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறவர் மாட்டினார். இது நேரடியாக ஒரு கட்சியினுடைய, தேசிய கட்சியினுடைய, அதுவும் ஆட்சியில் இருக்கக்கூடிய, ஸ்டேட்லையும் ஆட்சி சென்ட்ரல்லையும் ஆட்சி, டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னா எந்த லட்சணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ இப்படியான விஷய சூழலில் தேர்தல் ஆணையம் பல நிலைகளில் அவங்க நிலைப்பாடு எடுத்து பாஜகவினுடைய ஊதுகுழலாகவே மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னமும் தொடர்கிறது. அதில் ஒரு இது இம்மி அளவு கூட மாற்றம் இல்லாமல் இவர்களுடைய செயல்பாடுகள் இப்போ சமீபத்தில் வேற வழியே இல்லாமல் ஒரு வீடியோ வைரலான பிறகு ஜார்க்கண்டில் அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதை ரிமூவ் பண்ணுற பண்ணி என்ன பண்ணலன்னா நாளைக்கு ஓட்டு போட்டுற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அது போய் சேர்ந்தவங்களுக்கு ஏற்பட்ட அந்த இம்பேக்ட் இருக்குல்ல, அது என்னவாக பார்க்கப்படும் என்கிற கேள்வி இருக்கிறது. இது எதற்கும் சட்ட ரீதியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா கண் துடைப்புக்கு வேற வழி இல்லாமல் ஆளுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணுங்கிற இடத்துக்கு தான் வந்து நிற்கும். மகாராஷ்டிரா மக்கள் மனசுக்குள் என்ன வைத்திருக்கிறார்கள், நாளைக்கு எப்படி வாக்களிக்க போறாங்கிறது அவங்களுடைய முடிவாகத்தான் இருக்க போகிறது. பட் அதுக்கு முன்பாக இன்றைக்கு இப்படி ஒரு நிலை என்பது பாஜக எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறது தான். இது இது வந்து எலெக்ஷனுக்கு முந்தின ஃபேஸ் தான். சரியான பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் எம்எல்ஏக்களுக்கான விலை என்பதும் ரிசார்ட் பாலிடிக்ஸ் என்பதும் அடுத்தடுத்து இதனுடைய செகண்ட் ஹாஃப்ல இன்டர்வலுக்கு பிறகு நம்ம நிச்சயமா பார்க்கலாம். இது குறித்து அடுத்தடுத்த அப்டேட்ஸையும் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.